அதாவது இந்திய சமஸ்கிருதத்தை ஏத்துக்கிட்டாதான் தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய இரண்டாயிரம் கோடி ரூபாயை தருவோம்னு திமுரா பேசுகிறார் யாரு ஒன்றிய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்கள் அவங்க தேசிய கல்விக் கொள்கை என்ற பேர்ல புகுத்துற கொள்கை என்ன கேட்டீங்கன்னா தமிழ்நாட்டினுடைய கல்வி வளர்ச்சியை மொத்தமா அழிச்சு ஒழிச்சிடணும் நாம அதை எதிர்க்கிறோம் கல்வியை தனியார் மட்டுமே நிலையை ஏற்படுத்துறது கல்வியை மதவாதத்தோடு சின்ன பிள்ளைங்களுக்கு கூட பொது தேர்வு கலை அறிவியல் பொறியியல் படிப்புகளுக்கு நீட் மாதிரி நுழைவு தேர்வு கல்வியில ஒன்றிய அரசோட அதிகார நிறைய இருக்கு இதையெல்லாம் பார்த்து தான் தேசிய கல்வி கொள்கையை ஏற்க மாட்டோம்னு உறுதியா சொல்றோம் ஏத்துக்கிட்டாதான் உங்க நிதி உங்க கைக்கு ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்கள் அதனால தான் ஏற்கனவே உறுதியா சொன்ன திட்டவட்ட சொன்ன அழுத்த இரண்டாயிரம் கோடி இல்ல நீங்க பத்தாயிரம் கோடி தந்தாலும் உங்களுடைய நாசகார நாக்பூர் திட்டத்தை ஏற்றுக்க மாட்டோம் திட்டவட்டமாக சொன்னேன் இந்த மேடையில் அதைத்தான் திரும்பவும் சொல்லுகிறேன் உறுதியோடு தெரிவிச்சுக்கிறேன்